Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போகும்போது என்னுடைய மறக்க முடியாத நினைவுகளை தாங்க நான் இதில் பதிவிட்டிருக்கேன். எப்படி வீட்டிலேருந்து கிளம்பி போகுவேன், அதுக்கப்புறம் ஆஃபீஸில் என்னெல்லாம் நடக்கும், அப்புறம் ஆஃபீஸில் எங்கெல்லாம் போயிருக்கேன், அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு குழந்தைய போய் பார்த்துட்டு வந்தது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நான் வேலைக்கு போகும்போது மோஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா மழை காலம்தான். எங்கள் வீட்டிலேருந்து வெளியே போகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முட்டி வரைக்கும் தண்ணி தேங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி வந்து மழையில் அப்படியே நனைஞ்சிட்டு தான் போகணும். வண்டி வெளியே எடுக்கவும் முடியாது, வண்டி மாட்டிக்கும். அதுலேயுமே காலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு பஸ் 6 மணி, அதுக்குள்ளே கிளம்பி போயிடணும். இதே வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பாம்பெல்லாம் வெளியே வந்துடும். பாருங்கள், பாம்பு இருக்குது, நான் செல்ஃபி எடுத்திருக்கேன். ஸோ பாம்பு வந்துடும். அந்த பாம்பெல்லாம் தாண்டி தான் போகணும். இந்த மாதிரி ஒரு கழனி இடத்துலேருந்து சிட்டி சைடு போய் வேலை செய்கிறதுன்றது ரொம்ப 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 கஷ்டம். இருந்தாலும் நான் படித்த படிப்புக்காக கௌரவமான வேலைக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து வேலைக்கு கிளம்பி போயிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். கௌரவமான வேலை அப்படின்லாம் இல்லை, எல்லா வேலையுமே வந்து ஒரு சிறந்தது தான். இருந்தாலும் நம்ம படித்த படிப்புக்கான வேலையை செய்யும்போது, அவங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நானுமே வீடு அப்போல்லாம் பூசவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வேலைக்கு போய் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் ரெடி பண்ணோம். இன்றைக்கி வீடு வந்து எல்லோரும் பார்த்துருப்பீங்க, இப்படி தான் பழைய வீடு இருந்துச்சு. அப்படியே சேத்துல மாட்டிக்கும், வண்டியை வெளியே எடுக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவோம். நான் வேலைக்கு போகும்போதெல்லாம் அழுவேன். அவர் சொல்வார், இப்படிலாம் வேலைக்கு போகிறதுக்கு நின்றுடலாம், என்னால் கூட்டு போய் விடவே முடியலன்னு சண்டை டெய்லி வரும் நான் கிளம்பும்போதே. இருந்தாலும் என்னை கூப்பிட்டு போய் எங்கள் வீட்டுக்கார் சப்போர்ட் இல்லைன்னா என்னால் அவ்வளோ தூரம் ஜாபுக்கு போக முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் காலையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாட்டியுமே நான் என்ன பண்ணுவேன்னா கிளம்பும்போது ஒரு செல்ஃபி எடுத்துப்பேன். அது வந்து என்னை நானே ரசிச்சுக்கிற மாதிரி. இந்த மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நான் எப்போ ரெடி ஆனாலும் சிம்பிளாக தான் ரெடி ஆவேன். ரெடி ஆகும்போது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவேன். இவர் தான் சார் எனக்கு வந்து வாழ்க்கை கொடுத்த தெய்வன்ற மாதிரி என்னை முத முதல்ல வேலையில் செலக்ட் பண்ண என்னுடைய மேனேஜர். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாரு, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அவர் எதிர்க்க வந்து நிற்கவே எல்லாரும் பயப்படுவாங்க. நான் வந்து கேஷுவலாக பேசுவேன், ஏன்னா எல்லா ஒர்க்கையும் கரெக்டாக பண்ணிவிடுவேன், திட்டே வாங்க மாட்டேன், ரொம்ப பாராட்டுவார். இது எங்கே எடுத்த ஃபோட்டோன்னு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் ரெசார்ட்லாம் கூப்பிட்டு போவாங்க. ஸோ ரெசார்ட் கூப்பிட்டு போகும்போது ஒவ்வொரு டீமுக்கும் ஒரே ஒரு மாதிரி டிஷர்ட்லாம் அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க, jeans with T-shirt. So நான் வந்து இன்ஜினியரிங் டீம்ன்றதால ரெட் கலர் டிஷர்ட்ஸ் வந்து எங்கள் டீம் எல்லாருக்கும் கொடுத்துருந்தாங்க. மேம் வந்து லாஸ்ட்டில் உட்காந்துட்டு இருக்கோங்க, டெஸ்டிங் மேனேஜர் மேம். நடுவில் வந்து ஜூனியர் பிள்ளை, அதுக்கப்புறம் இந்த பக்கம் நான் சீனியர் இன்ஜினியர். லாஸ்ட்டாக ஒரு பாப்பா உட்காந்துருப்பா, அது கட் ஆகிடுச்சு காட்டலான்னு பார்த்தா என்னால் மறக்கவே முடியாது, ஃபாத்திமா. அவர் ரொம்ப வாள். இது பார்த்திங்கன்னா ஸ்விம்மிங் பூலில் எடுத்தது. ரொம்ப ஜாலியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீக் ஃபுல்லாக வந்து வேலை செஞ்சாலும் சாட்டர்டே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எங்கேயாவது கூப்பிட்டு போயிடுவாங்க. சண்டே பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் எங்கேயாவது என்னை வெளியே கூப்பிட்டு போவார். லைஃப் அப்படி ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. இது வந்து பீச்சில் எடுத்த ஃபோட்டோ. ஸோ ரெசார்ட் உள்ளே பார்த்தீங்கன்னா பேக் சைடில் எப்பயுமே பீச் இருக்கும். ஸோ பீச்சில் எடுத்த ஃபோட்டோ தான் இது.
கேம்லாம் நிறையா வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். டான்ஸ் காம்படிஷன், அப்புறம் நிறையா வந்து டேலண்டடான கேம்ஸ்லாம் வைப்பாங்க. எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா எங்கள் டீம் தான் வின் பண்ணாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் கோப்பையை வாங்கிட்டு வந்தோமே. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. என்னால் மறக்க முடியாத நினைவுகள். ஸோ எங்கள் மேம் எல்லாம் அவங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டில் இருக்கவங்க தான் டெஸ்டிங் மேனேஜர் அவங்க. ஸோ நான் சீனியர் இன்ஜினியரிங்கில் இருந்துட்டு நான் ரிட்டையர் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ரிசைனே பண்ணிட்டு வந்துட்டேன்ற மாதிரி ஆயிடுச்சு என்னோடய வாழ்க்கை. மாறும் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப நான் வந்து வேலைக்கு போகணும், அதான் என்னோடய ஆசை. நீங்கள் எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க. பாப்பா வந்து நல்லபடியாக ஆரோக்கியமாக வளரணும். வளர்ந்த உடனே அவனை வந்து கண்டிப்பாக ஸ்கூல் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ரீஜாயினிங் பண்ணுவேன். ஸோ என்னோடய பெரிய ஆசை. ஏன்னா எனக்கு வெறி கொண்டு படித்தேன். அதே போல் வேலையுமே நல்லாவே செஞ்சு ஒரு பொசிஷனுக்கு வந்தேன். குழந்தை வந்து எனக்கு வேணும்னு நான் தான் கட்டாயப்படுத்தி நான் வந்து குழந்தைய பெற்றுக்கிட்டேன். தனியாக இருக்கக்கூடாது, நமக்கு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த குழந்தைய வளர்க்குற இந்த பொறுப்பில் இருக்கும்போது எல்லாருமே என்னை வந்து எப்படி பேசுகிறாங்கன்னா, எதுக்குமே லாகி இல்லை, நீ ஒரு தண்டம் வேஸ்ட்டு, யூடியூப்லேயும் அப்படி தான், உனக்கெல்லாம் திறமையே இல்லை, உனக்கு போய் நாங்கள் சப்போர்ட் பண்ணணுமா அப்படின்னு. ஆனால் நான் வாழ்ந்த வாழ்க்கை தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு தெரியும். எல்லாத்துலேயும் என்னை சாதிச்சு தான் நான் வாழ்ந்து காட்டியிருக்கேன். ஒரு நாள் யூடியூப்லேயுமே நான் கண்டிப்பாக சாதிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஸோ அதுக்காகவே என்னுடைய பழைய நினைவுகள் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிக்கிறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு இன்ஜினியராக இருக்கிற மொத்த பேரும் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்ஜினியர் தோற்ற மாதிரி ஆகக்கூடாது இந்த வீடியோ. அதுக்காக மற்றவங்க லைக் பண்ணாமல் இருக்காதீங்க, மற்றவங்களும் லைக் பண்ணுங்கள். எத்தனை இன்ஜினியர் இருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகும்போது ஆஃபீஸ்லேயும் வெளியே கூப்பிட்டு போனாங்களா, வீட்லேயுமே வெளியே கூப்பிட்டு போவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் எங்கேயுமே கூப்பிட்டு போகிறது இல்லை. கோயிலுக்கு போனப்போ வெளியில் வந்து ஹோட்டலில் வாங்கி, ஹோட்டல் சொல்ல முடியாது, பர்கர் பீஸா அந்த மாதிரி வந்து பேலஸ் கூப்பிட்டு போவாங்க. அங்கே வந்து சாப்பிட்டது என் பாப்பா தான். அப்போ வந்து தம்பி பிறக்கலை. பாப்பாவையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். வேலைக்கு போகும்போது அழுவேன் ஃப்ரெண்ட்ஸ். எதனால் பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் விட்டு வந்துடுவேன். வாரம் ஒரு முறை தான் போய் பார்த்துட்டு வருவேன். சில நாள்லாம் வேலை இருந்துச்சுன்னா மாதத்தில் ஒரு முறை தான் போவேன். பாருங்கள், நான் வந்து அங்கே போய் பார்த்துட்டு வருவேன். இது அம்மா வீடு, இது வந்து அண்ணன் குழந்தைங்க. ஸோ எல்லாருக்கும் எதாவது வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு ஜாலியாக பார்த்துட்டு சாயங்காலமே பஸ் ஏறி வந்துடணும். காலைல போய் பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ரொம்ப அழுகையாக இருக்கும். அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற வரைக்கும் ஜாலியாக இருக்கும். அப்புறம் திரும்ப ரிட்டன் வீட்டுக்கு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படிலாம் கடந்து தான் நான் லைஃப்பை வந்து ஒவ்வொரு படிக்கல்லாக வந்து தள்ளிக்கிட்டே வரேன். ஸோ வாழ்க்கையில் எல்லாமே கிடச்சி எல்லாமே என்றைக்கு ஒரு இடத்துல உட்காருவேன்னு எனக்கு தெரியல. ஸோ அதுக்காக எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த நினைவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னுடைய இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கா, இல்லை நான் வேலைக்கு போன வாழ்க்கை நல்லா இருக்கா, அதை மட்டும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. என் மனசுக்குள்ளே ஒன்று இருக்குது, நான் வேலைக்கு போன வாழ்க்கை தான் ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எதனாலனா ஒவ்வொரு பெண்ணுமே வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவளுக்கு பல கஷ்டங்கள் கண்டிப்பாக ஏற்படுன்றதை நான் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த 2 வருஷத்தில் உணர்ந்தேன். நீங்களும் உணர்றீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.